அது மாதிரி அந்த முக்காடு சிஸ்டர், முக்காடு போடுறீங்க, அது ஒரு மாதிரி டிசைனா பின்னாடி இது போடுறீங்க.
எஸ், ஆமா.
அது அது ஆக்சுவலா அது என்ன?
அது ஆக்சுவலா நான் பதினெட்டு வயசுல இருந்து அப்படிதான் முக்காடு கட்டுறேன்.
சரி சரி சரி.
ஆஹ் அது இப்போ இல்ல, not now.
okay
நான் அப்போல இருந்தே வந்து அப்படிதான் முக்காடு கட்டுவேன். அதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா, இந்த இழுத்து அதை பின்னாடி கட்டிட்டா நான் அதுக்கப்புறம் அதை கையை வைக்கவே தேவையில்ல. அது என் தலை மேல இருக்கு, முக்காடு இருக்கு என் தலை மேல, நான் பாட்டுக்கு பிரசங்கம் பண்றேன்.
ஓகே சரி
எல்லாரும் கட்டுற ஸ்கார்ஃப் தான் கட்டுறேன். அவங்க முன்னாடி கட்டுறதை நான் பின்னாடி கட்டுறேன்.
சரி. பின்னாடி கட்டுறீங்க. பட் அது ஒரு சிலர் வந்து தேவையில்லை முக்காடெல்லாம் அப்படிங்கிற ஒரு வாதமும் இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இருக்கு. சி, என்னோட this is my personal opinion. இது என்னோட ரொம்ப மிக மிக பர்சனலான ஒப்பீனியன்.
சரி சரி சரி.
என்னுடைய ஊழியத்துக்கு மிக முக்கியமான ஒரு காரியமாகவும் இது இருக்கு.
ம்
என்னன்னா, அந்த முக்காடு எதை குறிக்குதுன்னா, ஒண்ணு கொரிந்தியர் பதினொன்னுல ஃபர்ஸ்ட் போர்ஷன்ல நீங்க அழகா வாசித்தீங்கன்னா வாசித்தீங்கன்னா அங்க அழகா சொல்லுது, பிதா எல்லாருக்கும் தலை தலையா இருக்கிறார், கிறிஸ்துவுக்கு தலையா இருக்கிறார், கிறிஸ்து ஒவ்வொரு புருஷனுக்கும் தலையா இருக்கிறார், ஒவ்வொரு புருஷனும் ஆஹ் மனைவிக்கு தலையா இருக்கிறார்.
ம்
அந்த அதிகாரத்தை காண்பிக்கும் விதமா தான் நம்ம முக்காடு இடுறோம். நம்ம முக்காடு போடுறதுவே என்ன காட்டுதுன்னா, என் தலைக்கு மேல ஒரு அதிகாரம் இருக்கு அப்படின்றத காட்டுறதுக்கு தான் நம்ம போடுறோம்.
ம்.